Welcome to Hiya vlog. Beetroot இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேறு சைடிஷ் இல்லை, இதுவே சோத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு போதும். பீட்ரூட்டை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. எப்படின்னா நம்ம பீட்ரூட்டு சுண்டுவோம்ல, அந்த மாதிரி வந்து நறுக்கி வச்சுக்குவோம். அப்புறம் ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு தேங்காய் பால் ஊற்றிக்கணும். தேங்காய் பால். நல்லா வெங்காயம் தக்காளியும் சின்ன சின்னதாக நறுக்கிக்குவோம். ஒரு தேங்காவை சில்லெடுத்து பால் புழிஞ்சு, கெட்டி பால் தனியாக, தண்ணி பால் தனியாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுடுவோம். குக்கரில் தான் செய்யணும், ஏன்னா கடலப்பருப்பும் வேகணும்ல. அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியை சேர்த்து வதக்கிடுவோம். அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க பீட்ரூட்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பீட்ரூட்டு மூணும் நல்லா வதங்கட்டும். அப்புறம் வந்து இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னொன்று, நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் காய்கறிலாம் செஞ்சோன்னா கொஞ்சோண்டு இறால் போடுவோம். நீங்களும் வேணும்னா அது சேர்த்துக்கலாம். இறால் போட்டு செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் காயெலாம். 1 டேபிள் ஸ்பூனு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இப்போ நான் சும்மா ஒரு 10 இறால் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா அலசிட்டு அதையும் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், திரும்ப இதே இது சைடிஷ் கேட்பீங்க. அப்புறம் ஊற வச்சுருக்க கடலப்பருப்பையும் எடுத்து அதோடு ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா ரெண்டுமே விசில் வைக்கணும், அதனால கடலப்பருப்புக்கு தனியாக விசில் வைக்க தேவையில்லை. அப்புறம் எடுத்து வச்சுருக்க தண்ணி பால் அதில் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூனு சீரகத்தூள் தூள் வச்சுருக்க தூளையும் சேர்த்துட்டு கல் உப்பு போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் வச்சுருவோம். அதுக்கு மேலே வேணாம். ஆமாம், ஒரு 2 விசிலில் வந்து கடலப்பருப்பும் பீட்ரூட்டும் எல்லாம் சேர்ந்து வெந்துடும். இந்த சைடு இந்த தலைப்பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை 2 விசில் வச்சிடும். 2 விசில் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். திறந்து பார்த்துட்டோம், நல்லா கடலப்பருப்பு, இறால், பீட்ரூட்டு எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக இந்த எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தலைப்பால், அந்த பால் தூக்கி அதில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நீங்கள் சிம்மில் குறைச்சி வச்சு நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆணம் வேணும்னா ஆற வச்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.